Welcome to TSS Studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு பொம்மையின் கதை. அந்த காலத்தில் வீணை எஸ் பாலச்சந்தர் அப்படிங்கிற ஒரு பொம்மை அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். ஆனால் இந்த பொம்மை விளையாட்டு பொம்மை அல்லங்க, ஒரு வாழ்க்கையினுடைய ஆதாரம், வாழ்வாதாரமான பொம்மை. இந்த பொம்மையை வைத்துத்தான் அவர் தன் பிழைப்பை நடத்துகிறார். அப்பேற்பட்ட ஒரு பொம்மையை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலம் சுமார் 60 ஆண்டுகள் முன்னாடி நாங்கள் அடிக்கடி வாங்குவோம். ரோட்டில் நிறைய பேர் வருவாங்க. அதுக்கு பேர் வந்து அன்னைக்கு மெட்ராஸில் வந்து ஜவு மிட்டாய் அப்படின்னு பேர். இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா அவர் பாம்பே மிட்டாய் அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட ஒரு மிட்டாய் பாம்பே மிட்டாய் வாலாவை இப்போ நம்ம இன்னைக்கு சந்திக்கிறோம். அவர் என்ன ஒரு தன்னம்பிக்கையாக பேசுகிறாரு பாருங்க. எவ்வளோ ஒரு பாரம்பரியமான ஒரு தொழிலை செய்கிறாரு. இன்னைக்கு திரு கந்தவேல் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் வாங்க.
எவ்வளோ வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கீங்க சார்?
20 வருஷமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
20 வருஷத்துக்கு மேலே. பரம்பரை தொழிலா?
பரம்பரை தொழில் தானுங்க, முன்னோர்கள் செஞ்சது தானுங்க.
பரம்பரை தொழில் தான். சரி சரி. எப்படி இருக்குது வியாபாரம்லாம்? எப்படி இருக்குது?
அப்படியே பரவாயில்லைங்க.
பரவாயில்லையா?
கொரோனாக்கு முன்னால் கொஞ்சம் வியாபாரம் கம்மிங்க. அதுக்கு முதல்ல நல்லா தான் ஓடிட்டு இருந்தது.
ஓ,
இப்போ கொரோனாக்கு முன்னால் வியாபாரம் கம்மி.
இது எப்படி செய்கிறதுங்க இதை?
எல்லாம் பால், சர்க்கரை, ஹார்லிக்ஸ் இதெல்லாம் போடணும்.
ம். ஓ ஓ. எப்படி கெடாமல் இருக்குமா? எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
எதுங்க எதுங்களா? இது எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாங்க.
இல்லை இல்லை, இப்போ ஒன்று செஞ்சிட்டீங்க, எவ்வளோ நாளைக்கு வரும்னு கேட்க.
ஆமாங்க, 2 டேஸில் முடிச்சிடுவாங்க.
அதுக்கு அவ்வளோதான் அதுக்கு ஆயிடுச்சு.
இல்லை, அப்படி இல்லைங்க.
ஆ
இது ஒரு வாரம் 10 நாள் வச்சு சாப்பிட்லாங்க.
ஆ.
நாங்கள் வைக்க வந்து 2 நாளில் முடிச்சிடுவோங்க.
ஓ, சரி சரி. நீங்கள் போடுற அளவுக்கு ஓடுற அளவுக்கு போடுவீங்க.
இன்றைக்கே இல்லை. ஆமாம் ஆமாங்க.
சரி சரி
முடிஞ்ச அளவு எவ்வளோ குயிக்காக போட முடியுமோ போட்டு அடிச்சிடுவோங்க.
சரி சரி.
வெளிநாடெல்லாம் போயிருக்குங்க மிட்டாய்.
வெளிநாட்டில் போவீங்களா?
வெளிநாடெல்லாம் பேக் பண்ணி இங்கேருந்து கொண்டு போயிருக்கிறாங்க.
பரவாயில்லையே, வெரி குட். ஓ,
எல்லாம் பூரா கனடா இதெல்லாம் போயிருக்கு.
சரி சரி.
கொண்டு போய் அவங்க சாப்பிட்டு போட்டு அங்கேருந்து அனுப்பிச்சிருக்காங்க.
நல்ல ரிப்போர்ட் வந்திருக்கு. ம், நல்லா இருக்குங்கிறாங்க.
நல்லா இருக்குது அப்படிம்பா.
ம்.
அவங்க போகும்போது வாங்கிட்டு போவாங்க.
சரி சரி.
வாங்கி பேக்கெட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க கவரில்.
ஆ, அதான் அதான் அவங்க ஃப்ளைட்டில் சில ரூல்ஸ் வச்சுருப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க, பாக்ஸில் வச்சு அப்படியே கொண்டு போயிடுவாங்க.
சரிங்க, நான் வரேண்ணா. ரொம்ப நன்றி.
சரி, Okay sir, thank you.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? கந்தவேலா?
கந்து.
ஆ, நன்றி.
இது போன்ற ஏழை எளிய சிறு வியாபாரிகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். இப்போ நான் அவர் எங்கே இருக்காரு என்னன்னு விலாசத்தோடு சொல்கிறேன் இல்லைங்களா, இது என்னுடைய உதவி.
இதை பார்த்து ஏதாவது நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அவரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு ஆதரவு கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வாழ வைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் வேணுங்க, அதுதான் உதவி செய்யறது. பயனடைகிறவங்களோட வாழ்க்கைக்கும் ஒரு உயர்வு இருக்கும், அதுதான் அவங்களுக்கு கிடைச்சது. பரஸ்பர உதவி, மனிதனுக்கு மனிதன், இல்லைங்களா? வேற என்னத்தை பெருசாக நம்ம சாதிக்க போகிறோம், இல்லை கொண்டு தான் போக போகிறோமா? எத்தனை கோடிகள் இருந்தாலும் உங்களுக்கே தெரியும், சின்ன வியாபாரிகள் இந்த மாதிரி அதை நம்பி இருக்கவங்களுக்கு நமக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம், நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் இல்லைங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், சரிதானே? இதுதான் இன்னைக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.